Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 8 விரிவானம் மனித எந்திரம் இதோட கதை கேட்டிருந்தீங்க. மனித எந்திரம் கதையை மீனாட்சி சுந்தரம் கூறுவதாக மாற்றி எழுதுக. ஸோ இதில் வந்து நீங்கள் சொந்த நடையிலையும் எழுதலாம். முன்னுரை: சிறுகதை மன்னன் என்று போற்றப்படும் புதுமை பித்தன் எழுதிய கதை மனித எந்திரம் ஆகும். அதனை இனி காண்போம். மீனாட்சி சுந்தரம். மீனாட்சி சுந்தரம் ஒரு கடையில் எழுத்தர் வேலை செய்பவர். 45 வருடங்களாக ஒரே கடையில் வேலை செய்கிறார். சம்பளம் மாதத்திற்கு 20 ரூபாய். அவர் மிகவும் சாது. அவரை பார்த்தாலே அனைவருக்கும் பழுதுபடாத எந்திரம்தான் ஞாபகத்திற்கு வரும். இவரை ஊரார் அப்பாவி பிராணி என்றுதான் கூறுவார்கள். அடுத்த ஹெட்டிங் வந்து மீனாட்சி சுந்தரத்தின் ஆசை. சாதுவாக இருந்த மீனாட்சி சுந்தரத்தின் மனதில் ஆசைகள் முளைவிட தொடங்கின. மாடும் கன்றும் வாங்க வேண்டும், நிலத்தை திருப்ப வேண்டும். ஒரு முறை கொழும்புக்கு போய்விட்டு தங்க அரைஞான், கடிகார சங்கிலி, கையில் பணம் போன்றவற்றுடன் மீண்டும் ஊருக்கு திரும்ப வேண்டும். தெருவில் எதிரிலே வருகிறவர்கள் எல்லாரும் துண்டை இடுப்பில் கட்டி அண்ணாச்சி சௌக்கியமா என்று கேட்க வேண்டும். இதுதான் மீனாட்சி சுந்தரத்தின் ஆசை. மீனாட்சி சுந்தரத்தின் செயல்: கணக்கு வழக்கை பார்த்துவிட்டு கடையை பூட்டிவிட்டு பணத்தை முதலாளி வீட்டில் ஒப்படைத்து வருவதுதான் வழக்கம். மீனாட்சி சுந்தரம் தன்னுடைய ஆசைகளுக்கு வடிவம் கொடுக்க நினைத்தார். பெட்டியில் உள்ள பணத்தை திருடி சென்று விட முடிவு செய்தார். 40 ரூபாயும் சில்லறையும் இருந்ததை எடுத்துக்கொண்டு கடையை பூட்டிவிட்டு சென்றார் மீனாட்சி சுந்தரம். மனமாற்றம். மீனாட்சி சுந்தரம் கடையில் திருடிய பணத்தையும் சில்லறையையும் எடுத்துக்கொண்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து தூத்துக்குடி வண்டியில் ஏறி அமர்ந்தார். திருடிய பயத்தில் வியர்வை பூத்தது. அந்த நேரத்தில் மீனாட்சி சுந்தரம் என்று ரயில்வே போலீஸ் நண்பர் கல்யாண சுந்தரம் மீனாட்சி சுந்தரத்தை கூப்பிட்டார். திருடிய பயத்தில் தூத்துக்குடி செல்வதாக கூறினார். காலை விடிந்தவுடன் எல்லா விஷயமும் ஊராருக்கு தெரிந்துவிடும். கல்யாண சுந்தரமும் நான் தூத்துக்குடி சென்றுள்ளதை சொல்லிவிடுவான். எனவே பயத்தில் மனமாற்றம் அடைந்தான். மீண்டும் கடையை நோக்கி நடந்து தனக்குரிய 11.25 சம்பளத்தை எடுத்துக்கொண்டு முதலாளி ஐயா வீட்டிற்கு சென்று சம்பளம் எடுத்துக்கொண்டதை சொல்லி விட்டு சென்றார். முடிவுரை: குற்ற உணர்வு மனதில் அழுத்திக்கொண்டே இருந்து அது நம்மை தீயவை பக்கத்தில் விடாமல் காப்பாற்றும் என்பதை அறியலாம்.